T N P S C படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஒன்பதாம் வகுப்பில் இருக்கிற சொல்லும் பொருளும் தேர்வு வடிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒன்பதாம் வகுப்பு சொல்லும் பொருளும் படிக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற பதிவில் வெறும் சொல்லும் பொருளும் மட்டும், அதுக்கான பொருள் மட்டும் படித்து போட்டிருப்பேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு முன்னாடி test வந்து ஒன்பது டெஸ்ட்டுகள் போட்டிருக்கேன். சொல்லும் பொருளும் கலைச்சொல் அறிவும் சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் போட்டிருக்கேன். இந்த பதிவில் ஒன்பதாம் வகுப்பில் இருக்கிற ஒரு அறுபது வார்த்தைகளை நினைவு கூற போகிறோம். ரொம்ப வேகமாக நான் படிக்கிறேன், கடற்கடன்னு அதை மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ரீகால், நாலு ஆப்ஷனில் நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுதா அப்படிங்கிற ஒரு சுய பரிசோதனை பதிவு தான் இது. வாங்க படிக்கலாம். குரம் என்றும் பல்லு என்றும் கொள்ளுவார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ. இதில் மூன்று இனம் என்பது எதை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. குரல் நெடில் கடில் நெடிலடி வஞ்சிப்பா, அகவல் கலிப்பா வஞ்சிப்பா, துறை தாளிசை விருத்தம். ஆன்சர் துறை தாளிசை விருத்தம். அடுத்து குரம் மற்றும் பல்லு ஆகியவை எதனுடைய வகைகள், எதன் வகைன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சிற்றிலக்கியம். ஆன்சர் சிற்றிலக்கியம். அடுத்து மூணு, மூன்றினம் என்றால் என்ன? நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்த்துட்டோம். மூன்றினம்ங்கிறது சங்க பெருமொழிகளா, தமிழ் நிலப்பகுதியா, இசைக்குறிப்பா, துறை தாளிசை விருத்தமா? ஆன்சர் மூன்றினம்னா துறை தாளிசை விருத்தம். திறமெல்லாம் என்பதன் பொருள் என்ன? திறனற்றது, சிறப்பெல்லாம், பெருமை கூறுவது, திறமையற்றது. திறமெல்லாம் ஆன்சர் சிறப்பெல்லாம். சிந்தாமணி என்பதன் பொருளை குறிக்கன்னு கேட்டிருக்காங்க. தவம், தர்மம், சிந்தனை மணி, சிதறாத மணி, சீவக சிந்தாமணி, சிந்தை பொன்மணி. ஆன்சர் சிதறாத மணி, சீவக சிந்தாமணி அப்படின்னு ரெண்டு பொருள் தரும். ஆறு, சிந்து என்றால் என்ன? சிந்துங்கிறதோட பொருள் என்ன? சங்ககால நகரமா, ஒரு வகை இசைப்பாடலா, வீரகாவியமா, இலக்கண நூலா? ஆன்சர் சிந்துன்னா ஒரு வகை இசைப்பாடல். நான் நாலு ஆன்சர் சொல்லும்போது ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்க, நீங்கள் தான் படிக்கணும். குந்த என்பதன் பொருள் என்ன? மனம், கவலை, உட்கார, மேல். குந்த என்பதன் பொருள் உட்கார. நீங்கள் ஏற்கனவே நைன்த்து படிச்சிருக்கீங்க, ரீகால் பண்ணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் ஒரு தடவை படிச்சுட்டு வரேன் அப்படின்னாலும் நீங்கள் இதுக்கு முன்னாடி பதிவு இருக்குது, இல்லை புக்கை பார்த்து கூட படிச்சுட்டு இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணலாம். கந்தம் என்பதன் பொருள் என்ன? கசப்பு, மனம், மேல், காய்ச்சல். கந்தம் அப்படின்னா மனம், கந்த மனம் தர அப்படின்னு அந்த பாடல் வரும். மிசை என்பதன் பொருள் என்ன? கீழ், கிழக்கு, மேல், வெளியே. மிசை அப்படின்னா என்ன? மேல். விசனம் என்பதன் பொருள் மகிழ்ச்சி, கவலை, நிம்மதி, சிரிப்பு. விசனம் என்பதன் பொருள் கவலை. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க, சொல்லு அதோட பொருள் சேர்க்கணும்.
குந்த, கந்தம், மிசை, விசனம். ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். குந்த அப்படின்னா என்ன அர்த்தம்? குந்த சொல்லலாமா? ஆன்சர் சொல்லலாமா? குந்த அப்படின்னா உட்கார, கந்தம்னா மனம், மிசைனா மேல், மீ மிசைன்னு வரும், மிசைனா மேல், விசனம் அப்படின்னா கவலை. அடுத்து எந்த இரு இணைகள் தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. இரு இணைகள் தவறானது. ஆன்சர் பார்க்காதீங்க. ஆன்சர் எந்த ஜோடி தவறானது? மா வண்டு, மது தேன், வாவி அப்படின்னா பொய்கை, வளர் முதல் அப்படின்னா மரம். இதில் எந்த ஜோடி தவறானது, எந்த பேர் வந்து தவறுன்னு கேட்டிருக்காங்க. மானா வண்டு, மதுனா தேன், வாவினா பொய்கை. மூணுமே சரி, ஒன்று தான் தவறு. எது எது? வளர் முதல். வளர் முதல்னா மரம் அப்படிங்கிறது மட்டும் தவறு. இப்போ வளர் முதல்னா என்ன? நெற்கதிரை குறிக்கும். அடுத்து பின்வரும் ஒன்றில் சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. தரளம்னா பொண்ணா, தரளம்னா முத்தா, தரளம்னா பூவா, தரளம்னா கல்லா. ஆன்சர் தரளம் என்பது முத்தை குறிக்கும். சரியா ஞாபகம் வைங்க, தரளம்னா முத்து. பணிலம் என்பதன் பொருள் என்ன? சங்கு, பாம்பு, முத்து, கல். பணிலம்னா என்னது? சங்கு. ஆன்சர் சங்கு. வரம்பு என்பதன் பொருள் பாறை, மரம், வரப்பு, காடு. வரம்பு என்பதன் பொருள் வரப்பை குறிக்கும். வரம்புனா வரப்பு. கழை என்பதன் பொருள் பச்சை இலை, கரும்பு, வேர்க்கொடி. கழை என்பதன் பொருள் கரும்பு. களை என்பதன் பொருள் கரும்பு. கா என்பதன் பொருள் காடு, தோப்பு, சோலை, நிலம். கா என்பதன் பொருள் சோலை. ஆன்சர் சோலை. குழை என்பதன் பொருள் பெரிய கிளை, சிறு கிளை, வேர்வை சாரி வேர்மை இலை. வேர்மைன்னு ஒரு வார்த்தை இல்லை, நேர்மைன்னு கூட வந்திருக்கலாம், அது தவறாக இருக்குது. குலை என்பதன் பொருள் சிறு கிளையை குறிக்கும். குலை என்பதன் பொருள் ஆன்சர் சிறு கிளை. குலைனா கிளை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அரும்பு என்பதன் பொருள் மலர் முழுது, இலைத்தண்டு, மலர் மொட்டு, கிளை. அரும்பு அப்படின்னா என்ன குறிக்கும்? மலர் மொட்டை தான் வந்து அரும்புன்னு சொல்லுவாங்க. இதில் எந்த இணை தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. நாலு கொடுத்துட்டு எந்த இணை தவறானது? மாடுனா பக்கம், நெருங்கு வலைனா நெருங்குகின்ற சங்குகள், கோடுனா குளக்கரை, ஆடும் அப்படின்னா ஆட்டம் ஆடுவது. இந்த ரெண்டு எந்த எந்த ஆப்ஷன் வந்து தவறுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இரண்டு கிடையாது, எந்த ஆப்ஷன் தவறு? ஆடும் அப்படின்னா ஆட்டம் ஆடுவது தான் தவறு. ஆடும் அப்படின்னா நீராடும்னு அர்த்தம். ஓகேவா? அன்னம் ஆடும் அகன்துறை பொய்கையில் துன்னம் மேதிபடிய துதைந்தெழும். இந்த பாடலில் துதைந்தெழும் என்பதன் பொருள் என்ன? மெதுவாக எழுறதா, தூங்கி எழுறதா, கலக்கி எழுவதா, எழுந்து செல்லுவதா? கலங்கி எழும் அப்படிங்கிறது தான் வந்து துதைந்து எழும். துதைந்து எழும்னா கலக்கி எழும் தான் ஆன்சர். மேதி என்பதன் பொருள் என்ன? மாடு, எருமை, கன்று, யானை. ஏதாவது ஒரு மாடோ ஏதோ விலங்கு பேரோ இருந்தால் அதை கண்டிப்பாக நல்லா படிச்சுக்கோங்க. மேதி என்பதன் பொருள் எருமை. துதைந்து எழும் என்பதன் பொருள் ஏற்கனவே பார்த்துட்டோம், செகண்ட் டைம் படிச்சுக்கோங்க. மெதுவாக எழுமா, கலக்கி எழுமா, அமைதியாக எழுமா, தூங்குமா? துதைந்து எழும்னா கலக்கி எழும்.
கன்னிவாழை என்பது எதை குறிக்கும்? பெரிய மீன், கரப்பான், இளமையான வாழை மீன், கடல் ஆமை. கன்னி வாழைனா இளமையான வாழை மீன் தான் ஆன்சர். சூடு என்பதன் பொருள் என்ன? வெப்பம், தீ, நெல் அரிக்கட்டு, வெங்காயம். சூழ் என்பதன் பொருள் நெல் அரிக்கட்டு. பொறுத்துக. சுரிவளைனா என்ன? வேரி அப்படின்னா என்ன? பகடுன்னா என்ன? பாண்டில் அப்படின்னா என்ன? பாண்டில்னா என்ன? ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். சுரி அப்படிங்கிறது என்ன? ஆப்ஷன் ட்ரை பண்ணுங்கள். சூரிவளை அப்படின்னா சங்கு. சுரிவளைனா சங்கு. ஒன்றுக்கு மூணு, ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு நாலு. ரெண்டுக்கு வேரி அப்படின்னா தேன், வேரி அப்படின்னா தேன். பகடு அப்படின்னா எருமைக்கடா, பகடு அப்படின்னா எருமைக்கடா. பாண்டில் அப்படின்னா வட்டம், பாண்டில்னா வட்டம் ஆடுவது, பாண்டில்னா வட்டம். அடுத்து பார்க்கலாம். ஆழிய முகிலின் கூட்டம், ஆழிய முகிலின் கூட்டம் அறுவரை சிமயச்சாரல். இதில் சிமயம் என்பதன் பொருள் என்ன? காற்றழுத்தமா, கடல் ஓய்வா, மலையுச்சியா, நதி வெள்ளமா? ஆன்சர் பார்க்காதீங்க, ஆன்சர் காட்டிட்டேன் தெரியாம. சிமயம் என்பதன் பொருள் மலையுச்சி. அடுத்து இருபத்தி எட்டு. பின் வருவன எந்த இணை தவறானது? நாளிகேரம்னா தென்னை, நரந்தம்னா நாரத்தை, கோழினா பச்சிலை மரம், சாலம் அப்படின்னா ஆச்சா மரம். இதில் எது தவறானது கண்டுபிடிங்க பார்க்கலாம். படிச்சிருந்தீங்கன்னா டக்குன்னு சொல்லிடுவீங்க. கோழி அப்படின்னா ஆச்சா மரம் கிடையாது, பச்சிலை மரம் கிடையாது, அரச மரம். கோழினா அரச மரம். அரச மர நிழலில் கோழி விளையாடுவோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ஒம்பது. பின் வருவன எந்த இணை சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. எது சரியானது? ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. தமாலம் அப்படின்னா என்ன, இரும்பொந்துனா என்னன்னு தெரிஞ்சால் சொல்லிடலாம். தமாலம்னா என்ன? பச்சிலை மரமா? இரும்பொந்துனா என்ன? நெல் தண்டா? தமாலம் அப்படின்னா பனை இலையா? ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். தமாலம் அப்படின்னா பச்சிலை மரம், இரும்பொந்து அப்படின்னா பருத்த பனை மரம். தமாலம்னா பச்சிலை, இரும்பொந்து அப்படின்னா பருத்த பனை மரம். அடுத்து சொல்லும் பொருளும் பொருத்த சொல்லியிருக்காங்க. இரும்பொந்து இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? சந்துன்னா என்ன, நாகம்னா என்ன, காஞ்சின்னா என்ன? இது எல்லாமே வந்து மரம் தான். காஞ்சி அப்படிங்கிறது என்ன மரத்தை குறிக்கும்? காஞ்சினா ஆற்று பூவரசு. சந்து அப்படின்னா சந்தன மரம், நாகம்னா நாகமரம், இரும்பொந்து அப்படின்னா பனை மரத்தை குறிக்கும். ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. இரும்பொந்து அப்படின்னா பனை மரத்தை குறிக்கும். கரெக்டாக சொன்னீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. நைன்த்தில் நிறைய இருக்குது, நாம் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கான நிறைய வார்த்தைகள் இருக்குது. பின்வரும் எந்த இரண்டு ஜோடிகள் சரியானது? எந்த பேர் கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. யாக்கைனா உடம்பு, யாக்கைனா உயிர். புணரியோர் அப்படின்னா தந்தவர், புணரியோர் அப்படின்னா தாயார். இந்த யாக்கைக்கும் புணரியக்கும் எது சரின்னு கேட்டிருக்காங்க. யாக்கைனா உடம்பு, புணரியோர்னா தந்தவர். ஏவும் சியும் தான் சரி. புணரியோர்னா தந்தவர்.
அடுத்து பின் வருவன எந்த இணை சரியானது? அதே தான் ரெண்டு இணை கேட்டிருக்காங்க. பின்புலம் அப்படின்னா புல்லிய நிலமா, புன்புலம் அப்படின்னா பசுமை நிலமா, தாட்கும் அப்படின்னா முயற்சி ஆளுமையா, இல்லை தாட்கும் அப்படின்னா தோல்வியா? சரியானது புன்புலம்னா புல்லிய நிலம், தாட்கும் அப்படின்னா முயற்சி ஆளுமை. பின்வருவற்றில் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சமய கணக்கர் அப்படின்னா சமய தத்துவவாதிகள், பாடை மாக்கள்னா போராளிகள், குழுமி அப்படின்னா சுழலும் காற்று, தோம் அப்படின்னா புகழ். இது எல்லாமே தவறு. சமய கணக்கர் சமய தத்துவவாதிகள்ங்கிறது மட்டும்தான் சரி. சரியா? பின் வருவன எவை சரியானவை? பாடை மாக்கள் பல மொழி பேசும் மக்கள், குழியி ஒன்று கூடி, குழியினா ஒன்று கூடி, தோம் அப்படின்னா குற்றம், கோட்டி அப்படின்னா கோபம். இதில் எவை சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. இதில் ஏ பிசி மூணுமே வந்து சரி. கோட்டி அப்படிங்கிறது மட்டும்தான் தவறு. கோட்டினா மண்டபம்னு வரும். பின் வருவதில் எது தவறான இணைன்னு கேட்டிருக்காங்க. தோம் அப்படின்னா குற்றம், கோட்டி அப்படின்னா மன்றம், குழுமி அப்படின்னா ஒன்று கூடி, பாடை மக்கள்னா என்ன? விவசாயிகள் கிடையாது, அது மட்டும்தான் தவறு. பாடை மக்கள் விவசாயிகள்ங்கிறது மட்டும் தவறு. அடுத்து பொலம் என்பதன் பொருள். பொலம்னா என்ன? வெள்ளியா, இரும்பா, பொண்ணா, சிலையா? பொலம்னா பொண்ணை குறிக்கும். வேதிகை என்பதன் பொருள் மேடை, திண்ணை, வாசல், தாழ்வாரம். வேதிகைனா திண்ணைன்னு நினைக்கிறேன். ஆமாம், திண்ணை. தூணம் என்பதன் பொருள் என்ன? தூணம்னா என்ன? மரமா, கம்பியா, தூணா, மரத்தூணா? தூணம்னா செய்யுள்ள தூணு தான் கொடுத்துருக்காங்க, அதனால தூண் தான் ஆன்சர். முப்பத்தி ஒம்பது தாமம் என்பதன் பொருள் என்ன? மாலை, வளையல், புடவை, கம்பளம். தாமம் என்பது மாலையை குறிக்கும். முத்துத்தாமம் அப்படின்னா என்ன? முத்து மாலைன்னு அர்த்தம். பின் வருவற்றில் எது வேறுபட்டது? இதில் எது வந்து மாறுபட்டு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. கதலிகை கொடி அப்படின்னா சிறு சிறு கொடிகள் சேர்ந்தது. காலூன்றும் கொடி அப்படின்னா கொம்புகளில் கட்டும் கொடி. விலோதம்னா துணியால் ஆன கொடி. விலோதம் அப்படின்னா துணியால் ஆன கொடி. நெற்கம்பு அப்படின்னா நெல் வகை. நல்லாவே தெரியுது, நெற்கம்புனா நெல் வகை கிடையாது, அது மட்டும்தான் மாறுபட்டது. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் இது ரொம்ப ஈஸியாக கொடுத்துட்டாங்க. ஆனால் உங்களுக்கு இப்படி கொடுக்க மாட்டாங்க, பயங்கர கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுப்பாங்க. நல்லா படிச்சுக்கோங்க. கதலிகை கொடினா என்ன? சிறு சிறு கொடிகள் சேர்ந்தது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அங்கே போயிட்டு மார்க்கை ஈஸியாக எடுக்க முடியும். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், எழுதி பாருங்கள், test எழுதுங்க. test எழுதுனா தான் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியும். ஓகே, ஃபார்ட்டி இதோட முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், நாற்பது கேள்விகள். இதோட இந்த பதிவு முடியுது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. கேள்வி எப்படி இருக்குது அப்படின்னு ஷேர் பண்ணுங்கள். வேறு எப்படிலாம் மாற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். அதையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். Thank you.